அன்பான உறவுகளுக்கு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய சிந்தனையாக உண்மை அன்பை அடுத்திருப்பவர்களில் விதைப்போம் என்ற சிந்தனையில் சிந்திக்க இருக்கின்றோம். இதுவே இறைவன் விரும்பும் உன்னத பண்புமாகும். மனம் மாறி விண்ணரசில் நுழைவதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தும் இத்தவக்காலத்தில் நாம் மேற்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த மானுட பண்பு அன்பு ஒன்றே. இறைவனை நாம் எந்த அளவிற்கு அன்பு செய்கிறோமோ அதே அளவிற்கு நாம் அடுத்திருக்கிறவர்களையும் அன்பு செய்ய வேண்டும் என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. இன்றைய நற்செய்தி வாசகமான மார்க் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி நான்கு முடிய உள்ள இறை வார்த்தைகளின் உள்ளார்ந்த பொருளை நாம் உணர்ந்தால், இறைவன் எரி பலிகளையும் வேறு பலிகளையும் விட தன் சாயலாக படைக்கப்பட்ட மானிடரிடம் அவர் எதிர்பார்ப்பது மிக சிறந்த கட்டளைகளான இறைவனிடம் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் அன்பு கூர்வதும், உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்போர் மீதும் அன்பு கூர்வதும் என்ற உன்னதமான கட்டளைகளே. நமது இதயம், உள்ளம், மனம், உடல் ஆகிய அனைத்தும் ஒரு செயலை குறித்து ஒருங்கிணைந்து செயல்பட்டால் அச்செயல் முழு வெற்றியடையும். எனவேதான் கடவுளிடம் நாம் கொள்ளும் அன்பு முழு வெற்றியை தரும் செயலாக மாற வேண்டும் என்றால் நமது இதயம், நமது உள்ளம், நமது மனம், நமது உடல் அனைத்துமே ஒருங்கிணைய வேண்டும். இறைவன் மீது அன்பு செலுத்த இந்த நான்கும் ஒருங்கிணையும். ஆனால் இரண்டாவது கட்டளையான அடுத்திருப்பவர்கள் மீது அன்பு செலுத்த நமது இதயம், நமது உள்ளம், நமது மனம், நமது உடல் இவை ஒன்றுபட்ட சிந்தனையோடு செயல்படுமா என்ற கேள்வியை நாம் வைத்தோம் என்றால் அது விடையில்லாத வினாவாகவே இன்று வரை தொடர்கின்றது. அடுத்திருப்பவர் என்பவர் என் உறவினரா, என்னுடைய குலத்தை சார்ந்தவரா, என்னை போன்று வசதி படைத்தவரா, சமூகத்தில் செல்வாக்கு பெற்றவரா, மிக்க ஆள்பலம் உடையவரா என்று பார்த்து முடிவு செய்கிறது நம்முடைய மனம். ஆனால் யாரெல்லாம் உதவி இல்லாமல் இந்த சமூகத்தில் அலைகின்றார்களோ, யாரெல்லாம் இரக்கம் கிடைக்காமல் தவிக்கின்றார்களோ, யாரெல்லாம் ஆதரவு இல்லாமல் அனாதைகளாக பரிதவிக்கின்றார்களோ, யாரெல்லாம் நீதி கிடைக்காமல் நிற்கதிகளாய் விரட்டி அடிக்கப்படுகின்றார்களோ அவர்களை நாம் அடுத்து இருப்பவர்களாக ஏற்றுக்கொள்வதையே இறைவன் விரும்புவார். இஸ்ராயேல் மக்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு இறைவனை அன்பு செய்வதை தங்களின் முதன்மையான சட்டமாக பின்பற்றினார்கள். ஆனால் மனிதநேயத்தின் அடிப்படையில் அடுத்திருப்பவரை அன்பு செய்வதை இரண்டாவது கட்டளையாக ஏற்றுக்கொண்டார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறுகின்றது. இறைவன் விரும்புகின்ற இரண்டாவது கட்டளையான அனைவர் மீதும் நிபந்தனையற்ற, கள்ள கபடமற்ற, பொறாமைப்படாத அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். இத்தவக்காலத்தில் ஆண்டவராம் இயேசுவை முழுமையாக அன்பு செய்யும் நாம் அவர் சாயலாக இருக்கும் அயலாரை முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். இதைத்தான் நமது திருத்தந்தையும் இந்த யூபிலி ஆண்டில் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அடுத்திருக்கின்றவர்களின் நம்பிக்கை பெற, அவர்களின் எதிர்நோக்கை பூர்த்தி செய்ய, அவர்களை அரவணைத்து வாழ இத்தவக்காலம் நமது மனதை மாற்ற வேண்டும். நல்ல சமாரியர் உவமையில் வருகின்ற சமாரியர் எவ்வித பலனையும் எதிர்பாராது அதே வேளையில் விழுந்து கிடப்பவன் யார், எவர் என்று வினா விடுக்காது, தம் சமய சட்டங்களுக்கு மாறானது என்று கூட கருதாது தன் முழு இதயத்தோடும் தன் முழு உள்ளத்தோடும் தன் முழு மனத்தோடும் தன் முழு ஆற்றலோடும் உதவுகிறார். இதுதான் உண்மையான அன்பு, நிபந்தனையற்ற அன்பு. நாம் மீட்படையும் வழி என்னவென்று தேடி அலையாமல் நமது ஊரிலே நீண்ட நாட்களாக வாழ்விடங்களை இழந்திருக்கின்றவர்களையும் நம்மை சுற்றியுள்ள மருத்துவமனைகளிலோ அல்லது ஊரிலோ யாரும் கவனிக்காமல் இருக்கின்ற நோயாளர்களையும் முதியோர்களையும் சென்று பார்ப்பதும், அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், தொழுநோயாளர் இல்லங்கள், மாற்றுத்திறனாளி இல்லங்களுக்கு நாம் திருப்பயணிகளாக செல்வோம். இதுவே மீட்புக்கு செல்லும் வழியாக இருக்கும். அங்கு இருப்பவர்கள் எல்லாருமே நமக்கு அடுத்திருப்பவர்கள் என்ற உணர்வோடு நமது பயணத்தை தொடர்வோம். அவர்களை அன்பு செய்து உன்னதமான இரண்டாவது கட்டளையையும் கடைபிடிப்பவர்களாக மாறிட தவக்காலம் நமக்கு உதவட்டும். நன்றி.